சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் ரொம்ப தூரம் லாங் ஜேர்னி போகணும் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்க இந்த வாரம் பிளான் பண்ணுங்கள். அதுக்காக நீங்கள் டிக்கெட் ரிசர்வ் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேறு கம்பெனி மாறணும், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும், அல்லது ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் இந்த வாரம் பிளானிங்கை பண்ணுங்கள். ஸோ இந்த வாரம் உங்களுடைய காதல் விஷயங்கள் மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒருவேளை பிரேக்கப் ஆன லவ் ரீயூனியன் ஆகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இந்த வாரம் உண்டு. நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க பார்த்து பண்ணுங்கள். லாட்ரி டிக்கெட் வாங்கணுங்கிறவங்க யோசித்து செய்யுங்க. ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க பார்த்து பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக டிஜிட்டல் கரன்சி வாங்குகிறேன், நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. எல்லாமே லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம், லாபம் சுமாராக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுக்கு கடன் குறையிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதெல்லாம் கடன் குறையிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் போவதற்கான வாய்ப்பும் இந்த வாரம் நிறைய இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷமும் என்பது உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய குழந்தைகளால் நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே ஆரம்பத்தில் தடையாக இருந்தால் கூட இறுதியான வெற்றி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஃபைனான்சியலாக உங்களுக்கு பெருசாக இல்லைனாலும் கடன் வாங்காமல் இருந்தாலே இந்த வாரம் நீங்கள் போதுமானது. இல்லைன்னா நம்ம கடன் வாங்கணும், வட்டி கட்ட வேண்டிய காலங்கள் ஃபியூச்சரில் இருந்துக்கிட்டே இருக்கும். எது எப்படி இருந்தாலும் இந்த வாரத்தில் அப்பாவுடைய ஒரு அன்பு ஆதரவு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த வாரம் நீங்கள் முழுவதுமே மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள், சிவ தரிசனம் பண்ணுங்கள். இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு அமையும்.